ஒரு சயின்டிஸ்ட் இந்த Zombie மேல ஒரு ஊசியை போடுறாரு. உடனே அதோட கண்ணு ஃபுல்லா கருப்பா மாறிடும். அதுக்கப்புறம் இவங்களை அட்டாக் பண்ணாம அமைதியா உட்காந்துருக்கும். அதை கிட்ட இவர் ஒரு போனை கொடுக்குறாரு. அந்த ஜோம்பிக்கு இதை பத்தி முழுசா தெரியாது, ஆனா கரெக்டா யூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு கேமராவை கொடுக்குறாங்க. லென்ஸை ஓபன் பண்ணி கரெக்டா போட்டோ எடுக்கும். மற்ற சயின்டிஸ்ட்லாம் இதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்ததா ஒரு பசில கிட்ட கொடுக்குறாங்க. அதையும் கரெக்டா சால்வ் பண்ணும். இவங்க கொடுத்தது எல்லாத்தையும் அது கரெக்டா பண்ணிடும். அந்த ரெண்டு சயின்டிஸ்ட்டும் இவங்க பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஜாம்பிக்கு வெறி பிடிச்ச மாதிரி பயங்கரமா எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிரும். கையில போட்டிருந்த விலங்கையும் உடைச்சு வீசிட்டு பக்கத்துல இருந்த ஒரு சயின்டிஸ்டை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஊசியை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட் அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள வச்சு பூட்டிடுறான். அந்த Zombie இவன் கண்ணு முன்னாடியே அவனை கொல்லுது. இந்த சயின்டிஸ்டும் அதை பார்த்து அசால்ட்டா இருக்கான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாம்பிஸை உருவாக்கி வச்சிருக்கான். அது எல்லாத்தையும் ஒரு வார் ஃபீல்டுக்குள்ள இறக்கி விடுறான். அந்த ஜாம்பிஸ்லாம் வெளியே வந்த உடனே எல்லாத்தையும் அட்டாக் பண்றதுக்காக போகுது. அங்க இருக்கவங்கள கன் வச்சிருக்கனால அது கிட்ட வரக்குள்ள எல்லாத்தையும் சுட்டு கொன்றுடுறாங்க. அந்த கண்டெய்னருக்குள்ள இருந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே ரொம்ப வீக்கா இருந்தனால ஒரே கன் ஷாட்ல இறந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த சயின்டிஸ்ட் பிளான் பண்ணி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்க ஜாம்பிஸ் அனுப்பி விடுறான். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு சாக மாட்டேங்குது. கன் ஷாட் பட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் சாகாது. அங்க இருக்கவங்களால சரியா சமாளிக்க முடியல.